Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்டு மேலே உங்களுக்கு 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமி தானுங்க. ரோடும் பூமியும் ஒரே மட்டங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸே வந்துடுதுங்க. 2 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு குறைச்சி வேணாலும் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் உங்களுக்கு 1.75 கோடி ஃபைனல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸ்டேட் ஹைவே மேலே 1.75 கோடிங்கிறது குறைஞ்ச பட்ஜெட் தானுங்க. இது வந்து கரூர் to பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி மாவட்டம் ஆகும்போது இந்த ரோடு அப்படியே டபுள் ஆயிருங்க. ஏன்னா மாவட்ட இணைப்பு சாலையே மாறிடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோடு மேலே வடக்கு பார்த்துருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.